Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம கங்காவும் குமரனும் கொடைக்கானல் வந்திருக்கிறாங்க. நேராக வந்து வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே ஏற்கனவே காவேரியும் விஜயும் இருக்கிறாங்க. ஸோ காவேரியை பார்த்துட்டு கங்கா வந்து கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க, சண்டை போட்டு, இவ இருக்கிற வீட்டுக்கு நான் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருந்தால் இதில் எந்த நியாயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம kumaran வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாருங்க. ஸோ பசுபதி கொடுத்த பணத்தை வந்து நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சிட்டேன், kaveri மேலே எந்த தப்புமே இல்லை, ஸோ நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு kaveri எல்லா பழியும் தான் மேலேயே போட்டுக்கிட்டா அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறாப்புல. ஸோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுனால இதுக்கப்புறம் கங்கா சும்மா இருப்பாளா? அச்சோச்சோ இவ்வளோ நாளாக என் தங்கச்சியை வெறுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் உண்மையை தெரிஞ்சிடுச்சு kaveri அப்படின்னு சொல்லி ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஸோ இவங்க எல்லாருமே இங்கே கொடைக்கானலுக்கு வந்த வேலையை முடிச்சுட்டு நேராக ஊருக்கு போயிடுவாங்க. அங்கே ராகினியும் இந்த குரூப்லாம் இருக்கு இல்லையா, ராகினி அஜய் இந்த குரூப்லாம் கல்யாணம்லாம் கொடைக்கானல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வருவாங்க. இங்கே தான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அதிர்ச்சியே ராகினிக்கு காத்திருக்கும். வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னாவே vijay kaveri இவங்களோட பர்மிஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து நிற்க போகிறாங்க. ஸோ vijay ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா kaveri கிட்ட சொல்லியிருப்பாங்க, அவங்கள வேணால் நம்ம வீட்டில் தங்க வைக்க வேணாம், வெளியில் எங்கேயாச்சும் தங்கிக்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா vijay அதை தான் சொல்லுவார். ஆனால் kaveri வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்குள்ளே ஏற்றுக்குவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட சித்தி இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க வெளியில் போகணும்னா அவங்களும் சேர்ந்து தான் போவாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அஜய் ராகினி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு சம்மதிப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம மூத்த மருமகளாக நம்ம kaveri தானே இருப்பாங்க. ஸோ வீட்டு வேலை எல்லாமே ராகினி கலையில் கட்ட போகிறாங்க, ராகினி தலையில். ஸோ வேலை செய்கிற மாதிரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.